அண்ணா வணக்கங்க.
வாங்க.
பையனுக்கு பொருத்தம் பார்க்கோணுங்க.
உட்காருங்க. பையனுக்கு சனி இருக்கணுமே. ஆமாம் சாமி, டூ டேஸாக இருக்குது. அப்புறம் ஒரு பக்கமாக தலைவலி மட்டும். ஆ தம்பி தம்பி சளி இருக்கா இல்லையான்னு கேட்டு ஊசி போட நான் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கேன். சனி இருக்கான்னு கேட்டேன்ப்பா.
தெரியலைங்க சாமி.
ஆ பையனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவனோட மேரேஜ் தான் அவனோட டர்னிங் பாயிண்ட்டு. இப்போ ஆஹான்னு இருக்கிறவன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹோஹோன்னு வந்துடுவாப்புல. இப்போதைக்கு பையனுக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரி நாலு ஜாதகத்தோட ஃபோட்டோஸ் இருக்குது பாருங்கள். என்னை மாதிரி கருத்த குட்டியாக காட்டாமல் கொஞ்சம் சவத்த குட்டியாக காட்டினா சரி தான். இதுவும் ஓகே தான். ஆ பையனோட நிறத்துக்கும் தரத்துக்கும் ஏற்ற மாதிரி காந்த குயில் மாதிரி ஒரு புள்ள இந்தாங்க.
ஆமாம் சாமி, கிளி மாதிரி இருக்குது புள்ள.
ஆ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.